அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தொழிற்சாலை பண்ணை முறையில் இன்று இருப்பதைப் போல கறிக்கோழிகளை உற்பத்தி செய்யும் பழக்கமில்லை. நாட்டுக்கோழிகள் தான் இருக்கும். அவை காலையிலேயே மரத்திலிருந்து இறங்கி மேயச் சென்றுவிடும். இப்போது இருப்பது போல கைபேசியிலே சொல்லிவிட்டோ குறுந்தகவல் அளித்து விட்டோதான் விருந்தினர்கள் வருவார்கள் என்பதல்ல. வேண்டிய போதெல்லாம் விருந்தினர்கள் வருவார்கள், அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள் என்கிற உரிமை இருந்தது. இப்போது வெளியூருக்கு சென்றால் சொந்த வீட்டிற்கு கூட சொல்லிவிட்டுத்தான் வர வேண்டும் என்கிற நிலைமை. எனவே நினைத்த நேரத்தில் வருவார்கள். முக்கியமான உரம்பரை வந்துவிட்டால் அவர்களுக்கு எப்படியாவது ஒரு மாமிச உணவு, அசைவ உணவு செய்து போட்டால்தான் நன்றாக இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்போதுதான் நன்றாக கவனித்தார்கள் என்று அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லுவார்கள். இன்று இருப்பதைப் போல அப்போது மாமிச கடைகளும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் திறந்து வைப்பார்கள். கிராமங்களில் அரிது, சந்தையில் தான் வாங்குவார்கள். திடீரென வந்துவிட்டால் அவர்கள் தோட்டத்தில் இருக்கிற ஒரு நாட்டுக்கோழியை பிடித்துத்தான் அவர்கள் கறி சமைக்க வேண்டும். நாட்டுக்கோழிகள் புத்திசாலிகள். இப்போது இருக்கிற கறிக்கோழிகளைப் போல விட்டால் ஓடவே தெரியாமல் ஒரே இடத்திலே நின்று கொண்டிருப்பவை அல்ல. அவை புத்திசாலிகள். அங்கும் இங்கும் ஓடும், குஞ்சுகள் எங்கே இருக்கின்றன என்று பார்க்கும். சில நேரங்களில் யாராவது பிடிக்க வருகிறார்களா என்று நோட்டம் விடும். அதே சமயத்தில் சேவல் என்ன செய்கிறது என்றும் அப்படியே கவனித்துக் கொள்ளும். அப்படிப்பட்ட அந்த நாட்டுக்கோழிகளை பிடிப்பதற்கு சிரமப்பட்டு அவர்கள் செல்லுகிற போது அந்த பொந்திலே புகுந்து கொள்ளும், மரத்திலே ஏறிக்கொள்ளும். எனவே ஒரு கும்பலே சேர்ந்து அந்த கோழியை பிடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஒரு கட்டத்தில் அந்த ஊரே சேர்ந்து கோழியை பிடிக்கும். அக்கம் பக்கம் இருக்கிற அனைவரும் சேர்ந்து கோழியை வளைத்து பிடிக்கிற போது முக்கியமான உறவினர் வந்திருக்கிறார்கள் போல இருக்கிறது என்று ஊருக்கே தெரிந்துவிடும். அப்படி ஊருக்கே தன்னுடைய முக்கியத்துவத்தை தெரிவிப்பதற்குத்தான் கோழியடித்து குழம்பு வைத்தார்கள் என்கின்ற அந்த வாசகம் செயல்பாட்டிலே வந்தது. நாட்டுக்கோழிகள் ஏழு விதத்தில் இருக்கின்றன. ஒன்று பெருவிடை கோழி, இன்னொன்று சிறுவிடை கோழி, இன்னொன்று கடக்நாத், சிட்டகாங், பர்சா, நிக்கோபரி, மொட்டை கழுத்து கோழி. சில கோழிகளுக்கு கழுத்தில் முடி இருக்காது, அவற்றை மொட்டை கழுத்து கோழி என்ற ஏழு விதமான நாட்டுக்கோழிகள். இவற்றை தவிர கோழிகள் என்று சொன்னால் தமிழ் இலக்கியத்தில் நெருப்புக்கோழி, கினி கோழி, வான்கோழி ஆகியவையும் இடம்பெற்றிருக்கின்றன. ஔவையார் எழுதியதாக தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாடல். இதற்கு கோபால நாராயணமூர்த்தி தான் விளக்கம் சொல்ல வேண்டும். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இதை பற்றி எழுதுகிற போது கவிஞர் இளம்பிறை, வான்கோழிக்கும் சிறகு இருக்கிறது, அது ஏன் பொல்லா சிறகு என்று எழுத வேண்டும்? வான்கோழியையும் மயிலையும் ஏன் ஒப்பிட வேண்டும்? இயற்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிறது. சிறிதாக இருக்கின்ற அந்த அம்மிங் பறவை பின்னால் பறக்கிறது, எந்த பறவைக்கும் அதனால் அப்படி பறக்க முடியாது. பெரிதாக இருக்கிற நெருப்புக்கோழி பறக்க முடியாது, ஆனால் அதை போல வேகமாக எதுவும் ஓட முடியாது. இயற்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிற போது நாம் ஏன் பொல்லா சிறகை என்று சொல்ல வேண்டும், இதை போய் மாணவர்களுக்கு ஏன் வைக்க வேண்டும் என்று எழுதியிருப்பார். இதற்கு விளக்கம் கொடுத்த பிரபஞ்சன் கூட அணிந்துரையில் இந்த கூற்றை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய விமர்சனத்தை தெரிவித்திருப்பார். இதை பற்றி நான் வாசிக்கிற போது யோசித்தது உண்டு. ஆனால் இதற்கான தெளிவான விளக்கம் கையில் இருக்கும் பூமி என்கின்ற தியோடர் பாஸ்கரன் எழுதிய ஒரு நூலில் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அதில் வான்கோழி என்பது ஔவையார் காலத்தில் இல்லவே இல்லை என்கிற தகவல். ஏனென்றால் ஐரோப்பாவிலேயே வான்கோழி அறிமுகமானது ஆயிரத்தி ஐநூற்று முப்பதாம் ஆண்டு தான். அதற்கு முன்னால் அது கிடையாது. ஏனென்றால் இது அமெரிக்காவை சார்ந்த பறவை.